வசனம் சொல்லுது, சவுல் மரணமடையும் நாள் மட்டும் சாமுவேல் அப்புறம் அவனை கண்டு பேசவில்லை. சரிங்களா? இஸ்ரவேலின் மேல் சவுலை ராஜாவாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டது நிமித்தம் சாமுவேல் சவுலுக்காக துக்கித்து கொண்டிருந்தான். போகிற போக்கில் ஒரு பாயிண்ட். ஒன்று, ஒரு நல்ல லீடருடைய வார்த்தையை நம்ம கேட்கலன்னா, கீழ்ப்படியலைன்னா, அதுக்கு பிறகு வாழ்க்கையில் அந்த லீடரை நம்ம சந்திக்கவே முடியாது. இது உண்மை. பார்க்கணும்னு நினச்சா கூட பார்க்க முடியாது, கீழ்ப்படியலைன்னா. ஒன்று. ரெண்டாம் நேரம் அதே மாதிரி அந்த லீடரும் அந்த எனது தனக்கு கீழே இருக்கிற அந்த சீசனை மதிக்கலைன்னா, சீப்பாக நினச்சி வெறுத்துட்டாப்புல அப்படின்னா இவன் கண்ணில் அதுக்கப்புறம் அந்த லீடரை படவே விட மாட்டார். இந்த ரெண்டும் இருக்குது. ஆமாம், ஒன்று மட்டும் சொல்ல முடியாது, ரெண்டுமே இருக்குது. லீடர் தப்பு பண்ணால், லீடர் பிரச்சனையாக இருந்தால், சரிங்களா? ஆமாம், சீசன் கரெக்டாக இருந்தால் சீசன் அதுக்கு பிறகு அந்த லீடரை பார்க்கவே விட மாட்டார். சரிங்களா? அதே போல் லீடர் கரெக்டாக இருக்காப்புல சீசன் சரியில்லை, நம்ம ஆள் சரியில்லை அப்படின்னா அவனை அதுக்கு பிறகு பார்க்கவே முடியாது. நான் விதத்தில் நிறைய பார்க்கலாம், ரியல் லைஃப்லேயும் நிறைய பார்க்கலாம். ஆமென். வாழ்க்கையில் அதனால தான் தேவன் உங்களுக்கு கொடுத்துருக்கிற ஆவிக்குரிய தகப்பன் அவங்கள பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அவங்களோட கர்த்தர் இருக்கிறான்னு, யோசேப்போடு கர்த்தர் இருக்கிறார் என்று போர்த்திப்பாருக்கு தெரியும், சிறைச்சாலை தலைவனுக்கும் தெரியும். புரியுதுங்களா? போர்த்திப்பாருக்கு தெரிஞ்சால் கூட தன் மனைவி நிமித்தம் யோசேப்போடு கர்த்தர் இருக்கிறத மறந்து இருக்கிறாரா இல்லையான்னு ஒரு டவுட்டில் அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டான். சரிங்களா? சிறைச்சாலை தலைவனுக்கு கர்த்தர் ப்ரூஃப் பண்ணிட்டார். சொல்லுங்க, போர்த்திப்பாரு புரிஞ்சுக்கிடலை, ஒரு வேளை தப்பு பண்ணியிருப்பானோன்னு நினச்சான், அதனால சிறைச்சாலையில் தூக்கி போட்டான். ஆனால் சிறைச்சாலை தலைவனுக்கு தேவன் ப்ரூஃப் பண்ணார், நான் அவன் கூட இருக்கேன் அப்படின்னு. கையை தட்டி. எத்தனை பேர் புரியுது? உங்களை சிலர் அக்செப்ட் பண்ணலை, உங்கள் கூட கர்த்தர் இருக்கார் நம்பலை சார், போயிட்டு போட்டு நம்ப வேண்டாம். ஆனால் தேவன் நீங்கள் மறுபடியும் எங்கே போய் இன்னொரு இடத்துல சேருவீங்க இல்லையா, அங்கே ப்ரூஃப் பண்ணுவார், கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறார். எத்தனை பேர் புரியுது? அப்போ தெரியும், ஆகா பிரச்சனை அங்கே இல்லை இங்கே. எத்தனை பேர் புரியுது? ரொம்ப முக்கியம். அப்போது இப்போ பிரச்சனை போர்த்திப்பார் மேலேயா யோசேப்பு மேலேயா? போர்த்திப்பார் மேலே. யோசேப்பு ரொம்ப நல்லவன் அப்படிங்கிறத கர்த்தர் ப்ரூஃப் பண்ணார். அதனால தான் சொல்கிறேன், உங்களை விட்டு ஒருத்தவங்க ஒதுக்குறாங்க, ஒதுங்குறாங்க, விளக்குறாங்க அப்படின்னா உங்கள் மேலே தப்பு இருக்குன்னா உங்களை உணர்த்துவார் ஆவியானவர், உங்களை உணர்த்தி உங்களை திருந்த வைப்பார். சரிங்களா? உங்கள் வாழ்க்கையை சூப்பராக ஆக்கிடுவார். ஒருவேளை உங்கள் மேலே தப்பே கிடையாது அப்படின்னா அவர் உங்களை விட்டு பிரிச்சிருவார். அவருக்கும் உணர்த்துவார், எப்பா நீ பண்ணுற தப்பு, நீ பண்ண தப்பு, பண்ணுற தப்புன்னு என்னைக்கா ஒரு நாள் புரிய வச்சிருவார். சரிங்களா? அப்படிப்பட்ட அப்பாவை நம்ம ஆராதிக்கிறோம். ஆமென். அதனால் யாரையுமே அவர் விட்டு கொடுக்க மாட்டார், எல்லாருமே அவருக்கு ரொம்ப முக்கியம். அதனால் நான் அவர் தான் காரணம் அப்படின்னு இவரும், அவங்க தான் காரணம் இவருன்னு பெருமைப்படுத்தி பேசுகிறதுக்கு இங்கே வாய்ப்பே இல்லாமல் போயிடும். ஏன்னா தேவன் ரொம்ப நல்லவர், அவர் எல்லா பிள்ளைகளையும் சமமாக நடத்துவார். இதை தெரிஞ்சுக்கணும் மைண்டில். ஐ மீன், இப்படிப்பட்ட நல்ல சத்தியத்தெல்லாம் அறிஞ்சு வச்சுக்கிடணும். இல்லைன்னா நம்ம ஒரு முரட்டு குணம் உள்ளவங்களாம் வளர்ந்துருவோம். ஆமாம், ஒரு கீழ்ப்படியாத பிள்ளைகளாக வளர்ந்துருவோம், ஒரு துன்மார்க்கத்தனமாக வளர்ந்துருவோம். சரிங்களா? யார் மேலேயும் பகை, யார் மேலேயும் வெறுப்பு, யாரையும் குற்றப்படுத்துறது குறைப்படுத்துறதாவே ஆயிரும். அதனால் அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் யாராக இருந்தாலும் தேவன் நீங்கள் தப்பு பண்ணாலும் உங்களை சரி பண்ணுவார், அவங்க தப்பு பண்ணாலும் அவங்கள சரி பண்ணுவார்.